அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்டார். நமக்கு தாய்மொழி பற்றுங்கிறது அவசியமா? நம்முடைய தமிழ் மொழி மேல அப்படி ஒரு பற்று தேவையா அப்படின்னு கேட்டார். நமக்கு எவ்வளோதோ பற்றுகள் இருக்கிறது, எவ்வளோதோ ஆசைகள் இருக்கிறது. ஜாதி பற்று பல பேருக்கு இருக்கு, மதப்பற்று இருக்கு, தேசப்பற்று இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஒரு தாய்மொழி பற்றுங்கிறது அவசியம் தானா அப்படின்னா, தமிழுக்கு மட்டும் இல்லை, எல்லா மொழி பேசுபவர்களுக்கும் இந்த பற்று என்பது ரொம்ப ரொம்ப தாய்மொழி பற்று அவசியமாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மொழியும் ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரத்தினுடைய மாபெரும் ஒரு அணைக்கட்டு மாதிரி. ஒட்டுமொத்த பண்பாட்டையும் தேக்கி வைத்திருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா மொழி தான். எனவே ஒவ்வொரு தாய்மொழியும் போற்றுதலுக்கு உரியது தான். இது நம்ம தமிழர்கள் தான் ரொம்ப தமிழை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்படி கிடையாது. உலக அளவில் எல்லா நாடுகளிலும் அவரவர்களுக்கு அவரவர் தாய்மொழியை உயர்த்தி பிடிக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். ரசூல் சொல்லுவார், ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதேவ்னு பேரு. அவர் சொல்றார், நாளை என் மொழி செத்து போகுமே ஆனால் நான் இன்றே செத்து விடுவேன்கிறார். மொழிப்பற்றின் காரணம் தாண்டி ஒவ்வொரு மொழிக்குள்ளும் இருக்கிற கூறுகளை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அந்த மொழியில் இருக்கிற சான்றோர்களுக்கு இருக்கிறது. நம்ம மட்டும்தான் இந்திய எதிர்த்து போராடிட்டு இருக்கோம், இந்திய எதிர்ப்பு போராட்டம்ங்கிறதல்ல. ஆனால் தமிழர்களைப் போல பிற மொழிகளை கவர்ந்து ஈர்த்து படித்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. பன்மொழி புலவர்கள் பல பேரை கொண்ட மொழி தமிழ் மொழி. England ல ஜான் விக்லிப்னு ஒருத்தர் இருந்தார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், மிகப்பெரிய சீர்திருத்தவாதி. எது சொன்னாலும் அது ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்விகள் கேட்டு அதிலே ஒரு புதுமையை கொண்டு வரக்கூடியவர். புரோட்டஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு கிறித்துவ மதத்திலே உருவாவதற்கு மூல காரணமாக முன்னோடியாக இருந்தவர். இவர்தான் Bible ஐ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அதற்கு முன்னர் வரைக்கும் ஐரோப்பிய நாடுகளில் Bible என்பதை லத்தீன் மொழியில்தான் படிக்க வேண்டும் என்று ஒரு வரையறையே இருந்தது. லத்தீன் மொழியிலிருந்து வேற மொழியில் Bible படிக்கப்பட்டு விட்டால் அது Bible ஐ அவமானப்படுத்தியதற்கு சமமாக தண்டிக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த ஜான் விக்ளிப் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்த பதிப்பு தான் இன்றைக்கும் விக்ளிப் Bible என்றே சொல்லுகிறார்கள். ஜான் விக்ளிப் தான் முதன் முதலாக ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். அதற்காக அல்ல, அவர் Bible ஐ நான் லத்தீனில் படிக்க மாட்டேன், என்னுடைய தாய்மொழியான ஆங்கிலத்தில் தான் படிப்பேன் என்று படித்ததற்காக அல்ல, லத்தீன் மொழியில் படிக்காததற்காக அவர் கசையடி கொடுக்கப்பட்டார், கட்டி வைத்து அடிக்கப்பட்டார். அதை பற்றியெல்லாம் அவர் ஒன்றும் அதற்காக வருத்தப்படவில்லை. ஆனால் என்னுடைய Bible ஐ நான் என்னுடைய தாய்மொழியில் தான் படிப்பேன் என்று படித்தார். அதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் அவருக்கு சிலையே வைக்கப்பட்டது.
என்பதெல்லாம் வேறு வரலாறு. அவர் சொல்லுகிறார், போதனை செய்கிற மத போதகர்களை தூக்கி எறியுங்கள், Bible தான் நமக்கு மூலம், Bible ஐ தங்களுடைய தாய்மொழியிலே படியுங்கள் என்று அவர் வேண்டுகோளே விடுத்தார். அதை போல Turkey யிலே Turkey யினுடைய தந்தை என்று அழைக்கப்பட்ட கமால்பாட்சா அவர் ஆட்சிக்கு வந்ததும் முதலில் செய்தது மொழி சீர்திருத்தம் தான். மொழியில்தான் சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும், மொழியைத்தான் முதலில் நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்று அரபி பாரசீக சொற்கள் 20,000 சொற்களை தூக்கி எறிகிறார். எல்லாவற்றையும் Turkey மொழிக்கு கொண்டு வருகிறார். அரபி மொழியில்தான் படிக்க வேண்டும் குரானை என்று இருந்த மரபுகளை தூக்குகிறார். அவர் சொல்லுகிறார், மதத்தின் பெயரால் கூட என்னுடைய மொழியை யாரும் அடிமைப்படுத்திவிடக் கூடாது என்று அவர் கருதினார். ஊர்களின் பெயர்களை எல்லாம் Turkey பெயர்களாக மாற்றினார். அப்படித்தான் Turkey யினுடைய தலைநகராக இருந்த கான்ஸ்டாண்டினோபிலி என்கிற பெயரை நீக்கிவிட்டு இஸ்தான்புல் என்று கொண்டு வந்தார். இன்றைக்கு நமக்கு பல பேருக்கு அந்த பழைய பெயர் தெரியாது. Turkey யினுடைய தலைநகர் இஸ்தான்புல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னர் இருந்த பெயரை, அரபி சொற்கை நீக்கிவிட்டு Turkey யை கொண்டு வந்தவர் கமால்பாட்சா. தாய்மொழி என்பது எவ்வளவு அவசியம் என்று அவர் ஒரு பெரிய கருத்தரங்கையை நடத்தியிருக்கிறார். செக்கோஸ்லாவிலே ஒருவர் இருந்தார், ஜான் கஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவர். அவர் லத்தீனில் தான் படிக்க வேண்டும், லத்தீனில் தான் எழுதப்பட வேண்டும் கர்த்தருடைய எல்லா செயல்பாடுகளும் என்று சொன்னதை எதிர்த்து ஒரு வாசகத்தை கோபமாக பேசிவிட்டார். நான் லத்தீனில் படித்தால் தான் Bible ஐ எனக்கு கர்த்தருடைய அருள் கிடைக்கும் என்றால் அப்படிப்பட்ட அருளே எனக்கு தேவையில்லை என்று செக்கோஸ்லேவியாவினுடைய செக் மொழியிலேயே அவர் Bible ஐ மொழிபெயர்த்தார், படித்தார். அதற்காக அந்த ஜான் கஸ் உயிரோடு வைத்து கொளுத்தப்பட்டார். அப்பொழுது கூட அவர் அதற்காக கவலைப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு செக்கோஸ்லேவிலே தாய்மொழிக்காக போராடியவர்கள் தினம் என்று அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். உலகம் முழுதும் தாய்மொழிக்காக போராடியவர்கள் இருக்கிறார்கள். அதிலே தமிழர்கள் அதிக அளவுக்கு போராடுவதற்கு காரணம், தமிழினுடைய பரப்பு பெரியது, தமிழினுடைய தொன்மை நீண்டது, தமிழினுடைய ஆழம், இதுதான் காரணம். சமீபத்தில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புத்தகம் வந்தது, ஏ பயோகிராஃபி ஆஃப் தமிழ், தமிழினுடைய பயோகிராஃபி என்று டேவிட் சல்மான் எழுதிய புத்தகம் அது. அதிலே சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுடைய மூல அடிப்படை மூல கூறுகளும் இதிலே இருக்கிறது, தமிழிலே இருக்கிறது. டேவிட் சல்மானுக்கு தமிழ் தெரியாது, அவர் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர். ஆனால் அவனுடைய ஆய்விலே தமிழினுடைய வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். ஏன் எழுதுகிறீர்கள் என்று கேட்டபோது அவன் சொன்னான், உலகத்தில் பல்வேறு தாய்மொழிகள் இருக்கின்றன, இந்த தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக விளங்குகிற ஒரு மொழி இருக்கிறதே, அதனுடைய வரலாறு எழுத வேண்டும் என்று தான் பயோகிராஃபி ஆஃப் தமிழ் என்கிற இந்த புத்தகத்தை எழுதியதாக சொல்லுகிறார்.
இப்படி தமிழுக்கு இருக்கிற தொன்மை இருக்கிறதே, அதுதான் நம்மை தமிழ் மீதான ஒரு பற்றை உருவாக்குகிறது. இதை கடவுளே உருவாக்கிய மொழி என்று சொல்லுகிற அளவுக்கு ஆன்மீகவாதிகளும், பகுத்தறிவு கொட்டி கிடக்கிற மொழிதான் தமிழ் என்று பகுத்தறிவுவாதிகள் சொல்லுகிற அளவுக்கும் பொருள் நிறைந்த மொழியாக இது இருக்கிறது. தானுண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டென்போன் என்பதாக உலகமே மயங்கி கிடந்த வேளையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்ல அந்த மொழி தமிழ் மொழி. தாய்மொழி பற்று என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். அது தமிழில் மட்டும் இருக்கிற ஒரு செய்தி அல்ல. எல்லா மொழிக்காரர்களுமே அவரவர் மொழியில் ஒரு ஆழங்கால் பட்டிருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய பண்பாட்டு கூறுகளை வெளியிலே கொண்டு வர வேண்டும். மொழி கலப்பின் மூலமாக இன்னொரு மொழி செம்மை அடைவதும் அழுக்காகி போவதும் நிகழத்தான் செய்யும். அதற்காக பிறமொழி கலப்பை இன்றைக்கு உலகமயமாக்கலில் தவிர்க்க முடியாதது. என்றாலும் கூட ஒவ்வொரு மொழிக்கும் இருக்கிற கற்புத்தன்மையை காப்பாற்ற வேண்டியது அந்த மொழி பேசுகிற மனிதர்களினுடைய கடமை. எனவே தமிழ் வளர வேண்டுமேயானால் இணையத்தில் அதிகமாக தமிழில் தேடுங்கள். இணையத்தில் அதிக அளவுக்கு தமிழை பயன்படுத்துங்கள். ஒரு ஏடிஎம் போகிறோம், அங்கே போய் உங்களுடைய லாங்குவேஜ் என்னன்னு கேட்குதில்ல, அதை தமிழை தேர்வு செய்யுங்கள். நாம் எங்கேயாவது யாரிடமாவது ஏதாவது எண், உங்களுடைய கைபேசி எண்ணை கேட்கிற போது தமிழில் சொல்லுங்கள். கூடிய வரை தமிழரும் தமிழரும் சந்திக்கிற போது தமிழில் பேசுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.